ஆனால் பண்பாடு இல்லை என்றால், ஒழுக்க விழுமியங்கள் அவர்களது வாழ்வில் இல்லை என்றால் அந்த விளைச்சலற்ற பூமியை போன்றுதான் அவர்களால் எந்த பிரயோசனம் இருக்க முடியாது.
தாய் இந்த மூன்று விடயத்தையும் சொன்ன பொழுது விலகிக் கொண்டார்கள்.
எனவே
இவ்வளோ பக்குவமான பேணுதலான ஒரு தாயுடைய வயிற்றில் பிறந்த குழந்தை இதைவிட திறமசாலியாக இருப்பதில் ஆச்சரியம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு தந்தையை பற்றி கொஞ்சம் விலகிக் கொள்வோம் என்று யோசித்தார்கள்.
அதாவது எச்சரிக்கையில்
தந்தை அந்த இடத்தில் இருக்க வேண்டும். நூர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய கிராமம் நூர்ஸ், அந்த கிராமத்துக்கு போகிறார்கள்.
பார்த்தார்கள்.
அதனாலதான் சயீத நூர்சி என்று அவருக்கு பேர். நூர்ஸ் என்ற கிராமத்தை சார்ந்தவர். அங்கே செல்கிறார்கள். சென்றால் ஒரு குடிசை வீடு, சின்ன ஒரு வீடு. எம்முடைய வளர்ச்சிக்கு கல்விக்கு பெரிய ஏற்பாடுகள், பெரிய மாளிகை தேவையில்லை. குடிசையில் வாழ்ந்தாலும் இன்று சில பிள்ளைகள் நைனி எடுத்திருக்கிறார்கள். மிக அதாவது பொருளாதாரத்தில் பின்னடைந்தவர்கள். ஒரு நேரம் சாப்பிட்டால் மறுநேரம் சாப்பிடுவதற்கு இல்லாத பிள்ளைகள். வறுமை தடையல்ல, ஆனாலும் வறுமை கோட்டில் இருப்பவர்கள்
ஆனால் ஊர் அறியாமல் இருக்கும். அவர்களது முற்றத்து மல்லிகைக்கு வாசமில்லை என்பது போல ஊரில் உள்ளவர்களுக்கு தெரியாத ஊரில் உள்ளவர்களுடைய திறமை, அவர் எப்படிப்பட்டவர், உண்மையிலே உங்களுடைய இந்த கிராமத்தில் எவ்வளவு தலை சிறந்தவர்கள் உருவாகி கொண்டு வருகிறார்கள். அப்படியானவர்களை முதலில் ஊருக்கு அறிமுகம் செய்வதுதான் இது போன்ற விழாவின் அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஏற்பாட்டை
தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழும்பி உண்மையான பெற்றோர்கள் என்பவர்கள் துஆ செய்ய வேண்டும். உம்மா வாப்பாவுடைய அழுகையுடைய சத்தம் பிள்ளைகள் எழும்ப வேண்டும். இதுதான் முன்மாதிரியான பெற்றோர்கள். நான் நல்ல முறையில் இல்லை என்றால் எனது பிள்ளை நல்லா வரமாட்டார்கள். ஒவ்வொரு தந்தை பள்ளிக்கு வருகிறார், பிள்ளையும் தந்தையோடு சேர்ந்து. தாய் முசல்லாவிலே அதான் சொன்ன உடனே தொழுகிறாள், பிள்ளையும் சேர்ந்து சிறு பிராயத்திலிருந்து தாயோடு சேர்ந்து தொழ பழக வேண்டும்.
உள்ள சமூகம் கேள்விப்பட்டேன்.
நாங்கள் தான் எமது
இந்த ஊருடைய அதாவது வளர்ச்சியை பார்த்தால், ஆரம்ப முன்னோர்களை பார்த்தால் உலமாக்கல் என்று பெரிய நல்ல மனிதர்களுடைய பரம்பரையில் வந்த ஊர் என்று கேள்விப்பட்டேன். அப்படியானால் அது எங்கே போய்விட்டது? ஏன் எண்ணிக்கையில் மிக குறைவாக இருக்கிறது? முடியும் எங்களால் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அழியா சொத்து என்று நாம் நினைக்கலாம். அவர்களை பெரிய செல்வந்தர்களாக மாற்றலாம், பெரிய பணத்துக்குரிய ஏற்பாடு செய்யலாம் என்றெல்லாம் சிந்திப்போம். குறைந்து போகிற ஒரு விடயம்தான் தகுதி வாய்ந்தவர்கள், சமூகத்திலே பல சேவைகளை செய்யக்கூடியவர்கள், தலை சிறந்த கல்விமான்கள், ஆலிம்கள், இப்படியாக இலைமறை காயாக இருக்கக்கூடியவர்களை வெளிப்படுத்தாமல் அவர்கள் எங்கெங்கோ அவர்களுடைய சேவைகள் இருந்து கொண்டிருக்குமானால் ஊர் அறியாமல் இருக்கும். அவர்களது முற்றத்து மல்லிகைக்கு வாசமில்லை என்பது போல ஊரில் உள்ளவர்களுக்கு தெரியாத ஊரில் உள்ளவர்களுடைய திறமை, அவர் எப்படிப்பட்டவர், உண்மையிலே உங்களுடைய இந்த கிராமத்தில் எவ்வளவு தலை சிறந்தவர்கள் உருவாகி கொண்டு வருகிறார்கள். அப்படியானவர்களை முதலில் ஊருக்கு அறிமுகம் செய்வதுதான் இது போன்ற விழாவின் அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஏற்பாட்டை பார்த்து சந்தோஷம் அடைகிறோம். உண்மையிலே இப்படியான விடயங்கள் தொடர்ந்து நடக்க வேண்டும், நடைபெற வேண்டும்.
சமூகத்தில் ஒவ்வொருவரும் அவர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும் எல்லா வகையிலும். ஒருவர் குர்ஆனை மனனம் செய்து முடித்து விட்டாரா? குர்ஆனை மனனம் செய்வது என்பது சாதாரண விடயம் அல்ல. அப்படியான ஹாஃபிஸ் உருவாகினால் அவர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும். அதே போல ஆலிம் ஷரியாவுடைய துறையை பூர்த்தி செய்து வெளியாகிறாரா? கௌரவிக்கப்பட வேண்டும். அல்லது சில பரீட்சைகளில், உதாரணமாக 5ஆம் ஆண்டு பரீட்சை, அந்த பரீட்சையில் வெற்றி பெறுகிறாரா, அதற்குரிய புள்ளிகளை பெறுகிறாரா, அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும். நான் கேள்விப்பட்டேன், சென்ற ஆண்டு இந்த பகுதிக்கு இந்த பகுதியிலே சேர்ந்த ஒரு பிள்ளை நைனை எடுத்திருக்கிறார். அவரும் நான் நினைக்கிறேன் என்று கௌரவிக்கப்படுவார் என்று. அப்படியான பிள்ளைகள் கௌரவிக்கப்பட வேண்டும். அப்படி கௌரவிப்பதனூடாக அவர்களும் அதிலே இன்னும் தொடர்ச்சியாக அவர்களது கல்வியை தொடரவும் உற்சாகப்படவும் காரணமாக இருக்கும். இரண்டாவது, மற்றவர்களும் பார்த்து தாங்களும் இப்படி மாற வேண்டும், முயற்சிக்க வேண்டும் என்ற ஆசையும் உண்டாகும். அதே போல ஏற்கனவே சொன்னது போல ரஷீதியா அரபிக் கல்லூரியிலே கல்வி கற்று உண்மையிலே அங்கு பாடசாலை கல்வியையும் ஷரியாவுடைய கல்வியையும் ரெண்டையும் ஒரே கூரையின் கீழ் முழுமையாக பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் அங்கே சௌபான் என்ற இந்த மாணவர், எங்களுடைய மாணவர் அங்கு கற்று வெளியேறி இன்று யூனிவர்சிட்டிக்கும் அதாவது தெரிவு செய்யப்பட்டு அங்கு சென்றிருக்கிறார். இப்படி பார்க்கிற போது இது உங்களுடைய மஹல்லா, உங்களுடைய இந்த சிறிய கிராமம் ஈன்றெடுத்து ஒன்றாக இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு அவருடைய ஒரு சகோதரி ஒரு ஆலிமாவாக பட்டம் பெற்றிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் அண்மை காலமாக ஒரு வளர்ச்சியை இந்த கிராமம் பார்த்து, ஆனால் பண்பாடு இல்லை என்றால், ஒழுக்க விழுமியங்கள் அவர்களது வாழ்வில் இல்லை என்றால் அந்த விளைச்சலற்ற பூமியை போன்றுதான், அவர்களால் எந்த பிரயோசனம் இருக்க முடியாது. எனவே கல்வி வளர வேண்டும், பண்பாடும் வளர வேண்டும். குர்ஆனுடைய ஆரம்ப, வஹியுடைய ஆரம்பம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். எல்லோருக்கும் தெரியும். இக்ரா என்றால் ஓதுவீராக, படிப்பீராக. கல்வியை துவங்குமாறு இஸ்லாம் சொல்கிறது. முதல் வஹியுடைய ஆரம்பம் இக்ரா, ஓதுவீராக, படிப்பீராக, வாசிப்பீராக, கல்வியை பேசுகிறது. ஆனால் அதை தொடர்ந்து வருகிற வார்த்தை பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அந்த அல்லாஹ்வுடைய நாமத்தை கொண்டு உங்களது கல்வியை தொடருங்கள். அப்படி என்றால் கல்விமான்கள் இருக்கிறார்கள் என்று ஊரை அறிமுகப்படுத்தினார்கள். இங்கு பெரிய பட்டதாரிகள் பலரும் பேசினார்கள். வந்து பெரும் பெரும் பட்டதாரிகள் அந்த ஊரிலே இருக்கிறார்கள். அந்த ஊரினுடைய ஒரு பெருமையாக கல்விமான்கள், பட்டதாரிகள், உலமாக்கள் என்றெல்லாம் நிறைய பேர் படித்தவர்கள் இருக்கிறார்கள் என்றார்கள். அடுத்து நாம் விளங்கிய ஒன்று, படித்தவர்கள் இருக்கிற இடத்தில் உண்மையிலே பண்பாடு நிறைய இருக்கும். பொதுவாக சமூகத்தில் நாம் பார்க்கிற ஒன்றுதான், இந்த குடும்பம் அது படித்த குடும்பம், அவர்கள் உலமாக்கள் அல்லது டாக்டர்மார்கள், ஆசிரியர்கள், வேறு வேறு பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், படித்த ஒரு குடும்பம் என்றால் அடுத்து அவர்கள் பண்பாடாக நடப்பார்கள். அவர்கள் படித்த ஒரு குடும்பமே அப்படி நடக்க மாட்டார்களே, இப்படி இப்படியெல்லாம் வீண் சண்டைகள் சச்சரவுகள் செய்ய மாட்டார்களே, டீசன் இல்லாமல் நடக்க மாட்டார்களே, ஒழுக்கத்தை எப்பொழுதும் கடைபிடிப்பார்களே என்று பேசுகிற அளவுக்கு படித்தவர்கள் என்றால் அங்கே பண்பாடு இருக்கும் என்பதுதான் அடுத்த அடுத்த அர்த்தமாக இருக்கிறது. அந்த வகையில் கல்வியை நாம் அதிகரிப்பதனூடாக கல்விக்கு எங்களால் முடியுமான முயற்சிகளை செய்து கல்விமான்களை உருவாக்குவதனூடாக நல்ல பண்பாடுள்ள சமூகம். கேள்விப்பட்டேன், இந்த ஊருடைய அதாவது வளர்ச்சியை பார்த்தால், ஆரம்ப முன்னோர்களை பார்த்தால் உலமாக்கல் என்று பெரிய நல்ல மனிதர்களுடைய பரம்பரையில் வந்த ஊர் என்று கேள்விப்பட்டேன். அப்படியானால் அது எங்கே போய்விட்டது? ஏன் எண்ணிக்கையில் மிக குறைவாக இருக்கிறது? முடியும் எங்களால் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அழியா சொத்து என்று நாம் நினைக்கலாம். அவர்களை பெரிய செல்வந்தர்களாக மாற்றலாம், பெரிய பணத்துக்குரிய ஏற்பாடு செய்யலாம் என்றெல்லாம் சிந்திப்போம். அழியாத ஒரு சொத்து எவ்வளவு பெரிய ஒரு சுனாமி அடித்தாலும் என்னுடைய அறிவை என்னில் இருந்து கலக்க முடியாது. என்னிடத்தில் இருக்கிற அறிவு அழியா சொத்து. எந்த திக்கு நான் உலகத்தில் எந்த திசைக்கு நான் சென்றாலும் அங்கே என்னோடு ஒட்டி இருக்கும் எனது அழியா சொத்து அறிவு. சகோதரர்களே, எனவே கல்விமான்களை உருவாக்குவோம். இன்று நான் சொல்லியாக வேண்டிய ஒரு முக்கியமான விடயம், எங்களுடைய சமூகம் கல்வியில் பின்னடைகிறார்கள் என்றால் கல்வியினுடைய தேட்டம் இல்லை, முயற்சி இல்லை, திறமை இருக்கிறது, திறமை இருக்கிறது, ஆனால் அந்த திறமை பயன்படுத்தப்படாமல் எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதற்கு நாம் செய்கின்ற சில தவறுகள் இருக்கிறது. அந்த தவறுகளில் முதல் தவறாக நான் ஒன்றை சொல்கிறேன். இன்று சமூகத்தில் இந்த கசப்பான உண்மை எல்லோரும் ஏற்றாக வேண்டும். எங்களுடைய தூக்கம் எத்தனை மணிக்கு என்று கேட்டால், எத்தனை மணிக்கு நாம் தூக்கத்துக்கு செல்கிறோம் என்று கேட்டால் 10 மணி, 11 மணி, 12 மணி, 1 மணி, இப்படியாகத்தான் அநேகமான இடங்களில் நம்முடைய நாட்டுடைய நிலை இருக்கிறது. அதிலும் குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தினுடைய நிலை, தூங்கக்கூடிய நேரம் மிக தாமதமாக இருக்கிறது, எழும்பக்கூடிய நேரம். இன்று ஃபஜ்ருடைய தொழுகைகளுக்கு மஸ்ஜிதுகளில் எத்தனை பேர் தொழுகிறார்கள்? நான் ஒரு முன்னுதாரணத்துக்காக சொல்கிறேன். பத்ரியின் பள்ளியிலே இன்னை தேவை என்றால் சென்று பாருங்கள், 60 பேர் சுபஹுடைய தொழுகைக்கு வந்தார்கள். இன்று 250 பேர், நேற்று 270 பேர். என்ன நடந்தது? சிறுவர்களை ஊக்குவிப்பதற்காக, உற்சாகப்படுத்த எங்களால் முடியுமான முயற்சிகளை, அன்பளிப்புகளை கொடுக்கிறோம். 3 மாத பயணம் 60 250 தாண்டி இருக்கிறது. முயற்சித்தால், கவலை அடைந்தால் எதையும் செய்யலாம். இந்த மஸ்ஜிதிலே சிறார்கள் ஒரு 50 பேர் இருக்கிறார்கள் என்றால், அல்லது வயது வந்தவர்கள் மொத்தம் 100 பேர் இருக்கிறார்கள் ஆண்கள் என்றால், ஊரில் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் யாரும் வீட்டில் இருக்கக்கூடாது. எத்தனை தாய்மார்கள் அதற்கு உதவி செய்கிறார்கள். ஒரு தாய் சொல்கிறார், இந்த முயற்சிக்கு பிறகு இவர் வீட்டிலே வகையான சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லோருமே ஃபஜ்ருடைய நேரத்தில் எழும்புகிறோம். கண்ணியமானவர்களை, ஒன்றை மறந்து விடாதீர்கள். ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். நாம் போகிற இதே பயணத்தில் பயணித்தால் இப்படியே தாமதமாகி உறங்குகிறோம், தாமதமாகி எழும்புகிறோம் என்றால் முதலாவது கிடைக்கக்கூடிய நஷ்டம் நோய் உள்ள ஒரு சமூகத்தை உருவாக்கப் போகிறோம். இப்பொழுதெல்லாம் 70 வயது உள்ளவர்கள் சில நாட்களில் குர்ஆனை மனனம் செய்தவர்கள், உம்மஹாத்துல் குத்துப் எனப்படுகின்ற பெரும் பெரும் கிதாபுகளை எல்லாம் மனனம் செய்தவர், எல்லா வானவியல் வேண்டுமா எல்லா துறைகளிலும் எல்லா விதமான கல்விகளையும் கற்றோர்.
எந்தளவென்றால் அவரது ஆசிரியர்களை அவரது அறிவை பார்த்து வியந்து போனார்கள். இவ்வளவு பெரிய திறமசாலியான ஒரு மாணவர், எப்படி இவருக்கு இவ்வளவு பெரிய திறமை, நினைவாற்றல், சிந்திக்கக்கூடிய ஆற்றல் எந்த அளவு இருக்கிறது என்று வியந்து போய் இவருடைய குடும்ப அமைப்பை கொஞ்சம் நாம் பார்க்கலாம், இவருடைய பின்னணியை நாங்கள் பார்ப்போம் என்று சிந்தித்து அவர்கள் முடிவு செய்து ஒரு ஆசிரியர் குழாம் செல்கிறார்கள் அவரது வீட்டை நோக்கி. அங்கே அதாவது தெற்கில் இருக்கக்கூடிய நூர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய கிராமம் நூர்ஸ், அந்த கிராமத்துக்கு போகிறார்கள். அதனாலதான் சயீத நூர்சி என்று அவருக்கு பேர். நூர்ஸ் என்ற கிராமத்தை சார்ந்தவர். அங்கே செல்கிறார்கள். சென்றால் ஒரு குடிசை வீடு, சின்ன ஒரு வீடு. எம்முடைய வளர்ச்சிக்கு கல்விக்கு பெரிய ஏற்பாடுகள், பெரிய மாளிகை தேவையில்லை. குடிசையில் வாழ்ந்தாலும் இன்று சில பிள்ளைகள் நைனி எடுத்திருக்கிறார்கள். மிக அதாவது பொருளாதாரத்தில் பின்னடைந்தவர்கள், ஒரு நேரம் சாப்பிட்டால் மறுநேரம் சாப்பிடுவதற்கு இல்லாத பிள்ளைகள். வறுமை தடையல்ல, ஆனாலும் வறுமை கோட்டில் இருப்பவர்களுக்காக நான் சொல்கிறேன், யாருக்கு அல்லாஹ் செல்வத்தை வசதியை கொடுத்திருக்கிறானோ அப்படிப்பட்ட சமுதாயத்தில் சிலர் ஓடவளோடு நிற்கிறார்கள், ஏலவளோடு நிற்கிறார்கள், திறமை இருக்கிறது, ஆனால் அவர்களுக்கு கல்வியை தொடர முடியாமல் போகிற சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. அந்த நேரத்தில் வசதி படைத்தவர்கள் அப்படியானவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதை கருத்தில் கொள்வோம். நான் விடயத்துக்கு வருகிறேன். அங்கே சென்று பார்த்தால் ஒரு ஓலை குடிசை, சிறிய ஒரு வீடு. சென்றால் ஒரு மூதாட்டி, வயது போன ஒரு தாய் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே கேட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், நான் தான் சயீத் நூர்சியுடைய தாய் என்றார்கள். அந்த நேரம் உங்களுடைய ஏதாவது விசேஷமான செயல்கள், விசேஷமான அமல்கள் இருக்கிறதா என்று விசாரிக்கிற போது நீண்ட உரையாடல் நடக்கிறது. சுருக்கமாக சொல்கிறேன், இந்த சம்பவத்தை நீங்களும் படிக்கலாம். அங்கே அவர்கள் சொல்கிறார்கள், நான் எதுவும் பெரிதாக செய்வதில்லை, ஆனால் மூன்று விடயங்களை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். இது தாய்மார்களுக்கு மிக முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். முதலாவது சொன்னார்கள், எப்பொழுதும் நான் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய சிந்தனை என்றால் திக்ர் செய்து கொண்டே இருப்பது என்பதல்ல, எப்பொழுதும் அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு வாழுகிறேன். அப்படி இருக்கிறவர் யாரும் மாறு செய்ய மாட்டார்கள். கணவன் எங்கு போனாலும் மனைவி கணவனுக்கு துரோகம் செய்ய மாட்டாள், கணவன் எங்கு போனாலும் மனைவிக்கு துரோகம் செய்ய மாட்டான். அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு நான் எப்பொழுதும் இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே வளர்ந்த தாயின் வயிற்றில் பிறந்த குழந்தைதான் நான் சொல்கிற இந்த சயீத் நூர்சி. இரண்டாவது சொன்னார்கள், தாய்மார்கள் கவனமாக கேளுங்கள், எப்பொழுதும் எனது பிள்ளைக்கு இரவிலோ பகலிலோ, இவர் மட்டுமல்ல இன்னும் பிள்ளைகள் இருக்கிறார்கள், நான் பால் கொடுப்பதாக இருந்தால், சிறு பிராயத்தில் பசிக்கும் பொழுது பால் கொடுப்பதாக இருந்தால் எந்த நேரத்திலும் அல்லாஹ் பிஸ்மி சொல்லி, நபி மீது செலவாத்து சொல்லி, அதாவது உதுவுடனும் எப்பொழுதும் அவர் உதுவோடு இருக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது. உதுவுடன் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி தான் நபி மீது செலவாத்து சொல்லி தான் நான் பால் கொடுக்கிற பழக்கம் எப்பொழுதும் என்னிடத்தில் இருக்கிறது. மூன்றாவது சொன்னார்கள், எனது பிள்ளைகளுக்கு துவா செய்யாத நாளே கிடையாது. எல்லா நாளிலும் சில போது சில பெற்றோருக்கு ஞாபகம் வருவது, பிள்ளைகள் இன்று ஸ்காலர்ஷிப் எக்ஸாம், இன்றைக்கு ஓ லெவல் எக்ஸாம், அன்றுதான் அமலும் தொழுகையின் துவாவும் பிள்ளையுடைய சிந்தனை.
ஏனே நாளையில் பாடசாலைக்கு செல்கிறார், அங்கும் படிக்க வேண்டும், அங்கும் ஹோம்வொர்க் அதாவது கொடுப்பதை செய்ய வேண்டும், அங்கும் அவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். மதரசாவுக்கு ஓதுவதற்கு வருகிறார், திறமையாக ஓத வேண்டும், மனனம் செய்ய வேண்டும். எல்லா சந்தர்ப்பத்திலும் ஏன் துவாவுக்கு நாங்கள் கஞ்சத்தனப்படுகிறோம்? தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழும்பி உண்மையான பெற்றோர்கள் என்பவர்கள் துவா செய்ய வேண்டும். உம்மா வாப்பாவுடைய அழுகையுடைய சத்தம் பிள்ளைகள் எழும்ப வேண்டும். இதுதான் முன்மாதிரியான பெற்றோர்கள். நான் நல்ல முறையில் இல்லை என்றால் எனது பிள்ளை நல்லா வரமாட்டார்கள். ஒவ்வொரு தந்தை பள்ளிக்கு வருகிறார், பிள்ளையும் தந்தையோடு சேர்ந்து. தாய் முசல்லாவிலே அதான் சொன்ன உடனே தொழுகிறாள், பிள்ளையும் சேர்ந்து சிறு பிராயத்திலிருந்து தாயோடு சேர்ந்து தொழ பழகிறது. நாங்கள் தான் எங்களது பிள்ளைகளை அநியாயமாக்குகிறோம். எனவே கண்ணியமானவர்களே, அந்த தாயுடைய முன்மாதிரியான செயல்கள் அந்த பிள்ளை எப்பொழுதுமே பிள்ளைகளுக்கு துவா செய்வார்கள். எனவே மறக்காதீர்கள், துவா என்று வருகிற நேரம் பிள்ளைகளும் பெற்றோருக்கு துவா செய்யுங்கள். எப்பொழுதும் எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் எங்களுக்காக எவ்வளவு தியாகம் செய்கிறார்கள், அவர்களுக்காக துவா செய்வோம். பெற்றோரும் பிள்ளைகளுக்காக எல்லா நாளும் துவா செய்யுங்கள். எல்லா தொழுகையிலும் எல்லா தொழுகைக்கு பிறகும் துவா செய்யுங்கள். அதே போல ஒரு கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக துவா செய்யுங்கள். இந்த துவா ஆக முக்கியம். இந்த தாய் இந்த மூன்று விடயத்தையும் சொன்ன பொழுது விலகி கொண்டார்கள். இவ்வளோ பக்குவமான பேணுதலான ஒரு தாயுடைய வயிற்றில் பிறந்த குழந்தை இதைவிட திறமசாலியாக இருப்பதில் ஆச்சரியம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு தந்தையை பற்றி கொஞ்சம் விளங்கிக் கொள்வோம் என்று யோசித்தார்கள். தந்தை அந்த இடத்தில் இருக்கவில்லை. பார்த்தார்கள், அவர்கள் ஏதோ ஆடு மாடு அவர்களுடைய மந்தைகளை எடுத்துக்கொண்டு தூரம் போய்விட்டார். அவரை தேடி போகிறார்கள். மாலை நேரம், திரும்பி வரக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் அவர்களை பார்க்கிறார்கள். எதுவுமே பேசவில்லை, யார் எதற்கு வந்தது ஒன்றும் சொல்லவில்லை. பார்த்தார்கள் ஆச்சரியமான ஒரு விடயத்தை. அவர் தனது மந்தைகளை அப்படியே இருப்பிடத்துக்கு வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய நேரம், அது வாய்கள் அப்படியே ஒரு கயிறால கற்றார். பார்த்தார், நல்ல ஒரு மனுஷன் தான் நாங்கள் நினைச்சோம், இவர் மிருகத்துக்கு ஒரு வதை செய்வது போல் அவர்கள் நினைத்தார்கள். வாயெல்லாம் கற்றார், இது ஒரு இப்படியான ஒரு விடயம் செய்கிறார், ஒன்றும் பேசாம அவரோடு அப்படியே பின்னால வாரார். இவரும் வாரார். எத்தனையோ வயல்கள் விளைச்சல் நிலைகள் எல்லாம் தாண்டி வருகிறது. வந்ததுக்கு பின்னால கேட்டாங்க, நீங்க எப்படி ஒரு விஷயம் செஞ்சீங்க, எங்களுக்கு இது வளமைக்கு மாற்றமா இருந்துச்சு, என்ன காரணம் சொன்னாங்க. இது பெற்றோர்களுக்கு தந்தைமார்களுக்கு சொல்கிறேன். அவருடைய தந்தையின் பக்குவத்தை பாருங்கள். என்ன சொன்னார் தெரியுமா? பலருடைய எனக்கு சொந்தமில்லாத மற்றவர்களுடைய விளைச்சல் நிலையங்களை தாண்டி வருகிறது எனது மிருகங்கள். வரும் பொழுது வாய் போட்டு தின்றுவிடும், சாப்பிட்டு விடும். உண்மையிலே அப்படி சாப்பிட்டால் அது குற்றமும் இல்லை. இருந்தாலும் அப்படியும் கூட எனது மிருகங்கள் உண்டு விடக்கூடாது. அதனூடாக அதாவது பால் அதனூடாக ஏற்படுகின்ற அதன் மூலமாக ஏற்படுகின்ற லாபங்களை நான் அனுபவிக்க கூடாது, அந்த மாமிசத்தை நான் உண்ணக்கூடாது. எனவே அந்த அளவுக்கு பக்குவமாகத்தான் எனது பிள்ளைகளை வளர்க்கிறேன். எந்த வகையிலும் ஹராமான சம்பாத்தியம் சேர்ந்து விடாமல் மிக பேணுதலாக எனது சம்பாத்தியத்தை வைத்திருக்கிறேன் என்று அந்த தந்தை சொன்னார். இப்படியான ஒரு தந்தைக்கும் பக்குவமான ஒரு தாய்க்கும் பிறந்த குழந்தைகள் பேணுதலாகவும் கல்விமான்களாகவும் நினைவாற்றல் கூடியவர்களாகவும் இருப்பதில் ஆச்சரியம் கிடையாது. எனவே சில பொழுது எனது பிள்ளை கல்வியில் பின்னடைவா, என்னுடைய பொருளாதார பணத்தை ஈட்டுகிற வழியில் ஏதாவது குறைகள் இருக்கிறதா, தாய்மார்கள் பக்குவத்தில் தனிமையில் ஏதாவது பாவம் செய்கிறோமா, அல்லது அல்லாஹ்வுக்கு மாறுபாடு செய்கிறோமா, உரிய நேரத்தில் தொழாமல் இருக்கிறோமா, ஏதாவது பிழைகள் எமது வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை உணர்ந்து திருத்தி நாங்கள் மாறுகிற எங்களது பிள்ளைகள் நல்ல வழிக்கு வருவார்கள். ஆரம்பத்தில் சொன்னது போல உரிய நேரத்தில் தூங்க வைத்து வளமான Akurana என்று நாம் அக்குரணையை வளமாக்குவதற்கு முயற்சி பண்ணுகிறோம். அதே போல வளமான Pangollamada அல்லது வளமான Hentenna என்றால் வளமான ஊர் உருவாக வேண்டுமானால் சகோதரர்களை ஆரோக்கியமான சமூகம் உருவாக வேண்டும். ஆரோக்கியமாக உருவாகுவதற்கு நேரத்தோடு தூங்குகிற சமூகத்தை உருவாக்க வேண்டும். நேரத்தோடு எழும்ப வேண்டும். தஹஜ்ஜுடைய நேரத்தில் இந்த Hentenna மஹல்லாவில் உள்ள ஒவ்வொரு வீடுகளும் தஹஜ்ஜுடைய நேரத்தில் விழித்திருக்க வேண்டும். தாய்மார்களை உறுதியெடுங்கள், தந்தைமார்களை உறுதியெடுங்கள். செய்து பார்த்தால் சமீப காலத்தில் இன்று 2-3 பேர்களுடைய முன்னுதாரணத்தை சொல்வது போல இன்னும் 4-5 வருடங்களுக்குள்ளால், ஒரு 10 வருடங்களுக்குள்ளால் ஊரில் ஒவ்வொரு குடும்பத்திலும் இப்படியான ஆலிம்கள், ஹாஃபிதுகள், இப்படியான பட்டதாரிகள் என்று சொல்வோம், சந்தேகமே கிடையாது. எனவே சமூகத்தோடு அக்கறை கொண்டு, சமூகத்தோடு இரக்கம் கொண்டு நாங்கள் இந்த விடயத்தை செய்வோம். எனவே ஆரோக்கியமான சமூகம் உருவாக நாங்கள் நேர காலத்தோடு தூங்கி நேர காலத்தோடு எழும்ப வேண்டும். அதே போல ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அதே போல உடம்பினுடைய உடம்பு பயிற்சி, பெண்களும் தான் ஆண்களும் தான் எங்களுடைய உடம்புக்கான தேக ஆரோக்கியத்திற்கான பயிற்சிகள் இவைகளை செய்கிற பொழுது ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்க முடியும். எனவே இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் எமது கிராமங்களில் இருக்கின்ற தலை சிறந்தவர்கள், திறமைசாலிகளை அதாவது முன்னால் கொண்டு வந்து காட்டுகின்ற நிகழ்வுகள். இதை செய்வதற்கான நோக்கம் அவர்களும் இன்னும் கல்வி பாதையில் முன்னேற்றம் அடைவதற்கும் ஏனையவர்கள் ஆசைப்பட்டு எனது பிள்ளையும் இன்ஷா அல்லாஹ் மாற வேண்டும். உறுதியெடுத்தால் முயற்சித்தால் எல்லோருக்கும் மேலும். எனவே அதற்காக இப்படியான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். உண்மையிலே பலருமாக இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா தரப்பினர்களும் அழைக்கப்பட்டு அழகிய முறையில், எண்ணிக்கையில் குறைவானவர்களாக இருந்தாலும் அழகிய முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஏற்பாட்டை அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும். இதனுடைய பரக்கத்தினால் எதிர்காலத்தில் நல்ல கல்விமான்கள், நல்ல நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகள், ஒழுக்கத்தை மிக முக்கியமாக கடைபிடித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக எங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்களை பாதுகாக்க எங்களுக்குள்ள பின்னுள்ள சமூகம் இன்று இணையதளங்களோடு, அதாவது சோசியல் மீடியாவோடு நிறைய தொடர்பு இருப்பதனால் இன்று எத்தனை பேர் ஒழுக்க ரீதியாக பின்னடைகிறார்கள். எனவே ஒழுக்கத்திலிருந்து பின்னடைந்து போகாமல் எங்களுடைய முன்னோர்களைப் போல எல்லா வகையிலும் முன்னேற்றகரமான ஊராக இது மாற எல்லோரும் முயற்சிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல கர்மங்களை இஹ்லாஸோடு மௌத் வரையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.